வாழ்ந்தவன் ஜெயிச்சவன், வாழ்ந்தவனை விட்டுருங்க, ஜெயிச்சவன் கல்லை தூக்கி அடிச்சா கூட சார் வரார் அப்படின்ட்டு இவங்க தான் ஒதுங்கி போறாங்க. ட்ரை பண்ணிட்டு இருக்கவன், ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கவன் வந்து இப்படி தும்முனா அபசகனம் அப்படின்றாங்க.
ஆமா.
இது ஏன் இண்டஸ்ட்ரி இப்படி பாக்குது?
இல்ல மேடம், இண்டஸ்ட்ரி பார்க்கல மேடம், இந்த உலகமே அப்படிதான் பார்க்குது. இங்க நாம அதுக்கு முரணா இருக்கணும்னு ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தான் மேடம், நான் லைஃப்ல மேல வரணும்னா அது என்னுடைய உழைப்புனால தான். நான் அடுத்தவனுக்கு கூல கும்பிடு போட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? நான் ஐடியில் ஒர்க் பண்ணும் போதுமே எங்கள் மேனேஜர் வந்துட்டு நீ வந்து ரொம்ப கேஷுவல் ட்ரெஸ் போட்டுட்டு வர, அது போட்டு ஒன்று பண்ணுறேன், நான் ஃபார்மலாக போட்டு வரேன், என் ஃபார்மல் ட்ரெஸ் வேலை பார்க்குதா இல்லை நான் வேலை பார்க்குறேன்னு சொல்லுங்க அப்படின்னு. வேலை செய்ய போகிறது நான் தான், எனக்கு எது கம்ஃபர்ட்டாக தான் நான் பண்ண முடியும். என் கம்பெனியில் ரூல்ஸே கிடையாது, இவங்களா ஒன்று வச்சுக்கிற. அதாவது மேடம், இங்கே இந்த உலகத்தில் ரூல்ஸ்னு ஒன்று கிடையாது, இவங்களா ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அதை நம்மளை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. நான் அதுக்குள்ளே வரமாட்டேன். நான் ஆக்சுவலாக ஹம்பிளாக பேசுகிறேன் இந்த சென்ஸ் என்ன சொல்றதுன்னா, இங்கே மேடைக்கு நல்லவன் மாதிரி எல்லாருமே பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள எல்லாருமே ஃப்ராடுங்க அயோக்கியனுங்கன்றது எனக்கு தெரியும்.